அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது திருவெற்றியூர் வேலம்மாள் நியூ ஜென் ஸ்கூல் அருகில் மற்றும் கிளாஸ் ஃபேக்டரி மிக மிக அருகில் அன்சா அபினவ் அப்பார்ட்மெண்ட்ஸில் நாம் இருக்கின்றோம். இந்த flat 3 bedroom hall kitchen, 5 years old resale apartment, second floor with car parking. விலை 75 லட்சம் ரூபாய், 75 lakhs. வாடிக்கையாளர்களே வாங்க, மெயின் ரோடு மற்றும் பார்க்கிங் மற்றும் இந்த அபார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது திருவெற்றியூர் வேலம்மாள் ஜென் ஸ்கூல் அருகில் உள்ள அன்சா அபினவ் அப்பார்ட்மெண்ட்ஸில் நாம் இருக்கின்றோம். Gated community apartments. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் முழுவதும் stilt car parking first floor and second ஃப்ளோரில் அனைத்து அப்பார்ட்மெண்ட்ஸும் பிளாக் பிளாக்காக கட்டப்பட்டுள்ளது. இந்த அன்சா அபினவ் அப்பார்ட்மெண்ட்ஸில் 3 bedroom hall kitchen apartments for resale, 1359 square feet, 3 bedroom hall kitchen, UDS 859 square feet. விலை 75 லட்சம் ரூபாய். வாங்க அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். செகண்ட் ஃப்ளோர் வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். செகண்ட் ஃப்ளோரில் இந்த வீடு 3 பெட்ரூம் ஹால் கிச்சன். ஹால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹால் பெரிய ஹால், ஹால் பெரிய ஹால் வித் பால்கனி. ஹாலில் பால்கனி உள்ளது. ஹாலில் பால்கனி உள்ளது. டைனிங் ஹால், இது dining hall. First bedroom, first bedroom பெரிய பெட்ரூம்.
With attach bathroom. இது கிச்சன். கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் மாடுலர் கிச்சன் உள்ளது. பால்கனி உள்ளது. கிச்சனில் பால்கனி உள்ளது. இது செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் ஸ்டோர் ரூமாக உபயோகிக்கிறார்கள். இது காமன் பாத்ரூம் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, மூன்றாவது பெட்ரூம். மூன்றாவது பெட்ரூம் அருகில் உள்ளது. அருகில் உள்ள building Velammal Gen school building. இந்த பில்டிங் வந்து வேலம்மாள் ஜென் ஸ்கூல் பில்டிங். வாடிக்கையாளர்களே, இது மூணாவது பெட்ரூம். இங்கிருந்தும் காமன் பாத்ரூம் வரலாம். காமன் பாத்ரூமுக்கு 2 டோர்கள் போடப்பட்டுள்ளது. பெட்ரூமிலிருந்தும் வரலாம் மற்றும் காமனிலும் வரலாம், ஹாலிலிருந்தும் வரலாம். 3 bedroom hall kitchen, second floor.